liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ், வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பாஜக கூட்டணி தலைமையில் ஆட்சி நடக்குது. இப்போது 28ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் loksabha கூட இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. loksabha கூடும்போது எம்பிக்கள் பதவி ஏற்பாங்க. அதில் சபாநாயகருடைய ரோல் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த சபாநாயகர் ரோல் வந்து நிதிஷும் கேட்குறாரு, chandrababunaidu அவர்களும் கேட்குறாரு. இதில் பாஜக அவர்களுக்கு கொடுப்பதில் ஒரு தயக்கம் காட்டுவதாக சொல்லப்படுது. இதில் முக்கியமான ஒரு திருப்பம் என்னென்னு பார்த்தா, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வந்து சபாநாயகர் பதவியை chandrababunaidu அவர்களுக்கும் நிதிஷ் அவர்களுக்கும் தர இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. பாஜக மறுக்கும் பட்சத்தில் இந்தியா கூட்டணி ஆதரவு தர இருப்பதாக ராஜஸ்தானுடைய எக்ஸ் முதல்வர் ashokgehlot அவர் சொல்லியிருக்கிறார். ஆம் ஆத்மி எம்பி ஒருவர் கூட சொல்லியிருக்காருல. இந்த சபாநாயகர் குறித்தான அந்த விவாதங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டான நேரத்தில் கரெக்டான come the big man at the right time அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ashokgehlot அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் ஓரளவுக்கு congress கட்சி பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு வாங்கியிருக்காங்க. ராஜ்யசபாலேயும் அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குது, லோக்சபாலேயும் இப்போ ரெப்ரசன்டேஷன் இருக்குது. congress கட்சிக்காரர் ராஜஸ்தானில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு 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 நல்ல ஒரு அரசியல் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ அந்த மாநிலத்திலேருந்து வரக்கூடிய திரு ஐயா ashokgehlot கரெக்டான நேரத்தில் ஒரு கரெக்டான வியூகம் ஒன்று அமைக்கிறார். இதை பற்றி தான் நம்ம நிறைய நேரத்தில் பேசியிருப்போம் கடந்த காலத்தில், என்ன வியூகம் அமைக்கிறாங்கன்றது. அதாவது அவங்க கொடுக்குறாங்களா பாருங்கள், அவங்க கொடுக்கலன்னா நாங்கள் தரோம் அப்படின்ற அந்த வியூகம் வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு வியூகம். இது வந்து chandrababunaidu அவர்களுக்கும் nitishkumar அவர்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு லட்டு மாதிரி ஒரு ஆப்ஷன். அதாவது இப்போ போய் பேசும்போது என்னங்க அவங்க தரன்றாங்க, நீங்கள் என்னமோ கஷ்டம் இஷ்டன்றீங்க, அவங்க தரன்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைப்பாங்க. இது என்ன ஆகுனா பாரத பிரதமர் modi அவர்களுக்கு ஒரு ஒரு நெருடல், ஒரு மனக்கசப்பு, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதை வந்து ashokgehlot வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு அரசியல் ஆளுமை கிடையாது. அதாவது ஒரு 2-3 முறை ஒரு முதலமைச்சராக இருந்திருக்காரு, ஒரு மூத்த நிர்வாகி. இன்னும் சுருக்கமாக போனால் உத்தரப்பிரதேஷ்க்கு அவர் போய் நிறைய இடத்துல வேலை செஞ்சுருக்கிறாரு. அந்த வேலைகளும் அவர் சரியாக செஞ்சுருக்காரு. உத்தரப்பிரதேஷ்லேயும் ஒரு நல்ல ரிசல்ட் வந்துருக்குது. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது கரெக்டான நேரத்தில் ஒரு கரெக்டான ஒரு காயை வந்து congress கட்சி வந்து நவுத்தியிருக்கு. இப்போது காயை நவுத்துறாங்க, பட் இதற்கு உண்டான ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இந்த ஆப்ஷன் chandrababunaidu அவர்களுக்கும் nitishkumar அவர்களுக்கும் உங்களுக்கு எப்பவுமே எங்கள் கதவு திறந்துருக்கு அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து bjpயை வந்துட்டு என்னென்னா ஒரு நிலைகுலைய வைக்கும். அதாவது எப்படி நிலைகுலைய வைக்கும்னா, உடனே ஆட்சி மாற்றம் வந்துடும் அப்படின்னு இல்லை, எப்போ வேணால் ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்ற அந்த பயத்தை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு ரிசல்ட்டை விட சம்டைம்ஸ் அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ என்ன ஆகிடுமோ அப்படின்றது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாளைக்கு வந்து நீட்டு ஒரு பிரச்சனையாக இருக்குது, தேசிய பிரச்சனையாக இருக்குது. இப்போது ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் தமிழக மாணவர்கள் இங்கே எப்படி போராட்டம் பண்ணுறாங்க, இல்லை இங்கே எப்படி ஒரு குரல் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அங்கேயும் ஒரு குரல் வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன ஆகிடும்னா, இது ஒரு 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 அரசியல் ரீதியாக ஒரு ஒரு நிகழ்வுகள் நடக்கும்போது அது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் சபாநாயகர் அவங்க கையில் இல்லைன்னா ஆட்சி என்பது வந்து அது எப்போ வேணால் என்ன வேணால் ஆகலாம் அப்படின்ற அந்த பயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அந்த பயத்தை வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆரம்பித்து விட்ருக்காங்க. அது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது. ஏன்னா ஜனநாயகத்தில் ஆட்சியாளர்கள் எப்பயுமே ஆட்சி போயிடுமோ அப்படின்ற, அதாவது வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஆட்சி போயிடும் ஆட்சி போயிடும்னு இருந்தால் வியாபாரம் நல்லா இருக்காது, பொருளாதாரம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வியாபாரம் பண்ணுறவங்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சிம்பிள் மெஜாரிட்டி அதிகமாக கொடுத்தீங்கன்னா தண்ணி வரி ஏற்றுவாங்க, சொத்து வரி ஏற்றுவாங்க, உங்களை கேட்காம சுங்க வரி ஏற்றுவாங்க, அவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு எதனா ஒரு ஒரு இதுதான் கொள்கை இதுதான் சித்தாந்தம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒரு ஒரு நல்ல விஷயமா, ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமா வந்து இந்த அரசியல் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ சபாநாயகர் பதவியை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு பிரச்சனை அப்படின்ற போது இது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது.
இல்லை, 98ல் வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சபாநாயகர் பதவி தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்தவர் இருந்தார். 2004ல் கூட கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு சபாநாயகராக இருக்கிற நம்ம பார்க்குறோம். ஆனால் modi அவர்கள் அப்படி இல்லை இல்லையா? இப்போ வாஜ்பாய் போல் இல்லை, மற்றபடி அந்த கூட்டணி ஆட்சி போல் இல்லை. அவருடைய ஆட்சியில் பல்வேறு எம்பிக்கள் வந்து கட்சி மாறதை பார்க்குறோம். உதாரணத்துக்கு 2019ல் chandrababunaidu அவர்களுடைய எம்பி 6 பேரில் 4 பேர் பாஜகவுக்கு போனாங்க. அதனால் இந்த முறை இந்த கூட்டணி வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி போல் modi அவர்கள் சபாநாயகர் பதவியை எளிதில் விட்டு கொடுப்பார்னு நினைக்கிறீங்க?
விட்டே கொடுக்க மாட்டாருங்க. பாம்பின் கால் பாம்பறியும் என்பார்கள். இவர்கள் வந்து மற்ற கட்சியில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இந்த சபாநாயகர் என்பவரோ இல்லை சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகரோ இல்லை பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகரை வைத்து தான் இவங்க நிறைய இடத்துல ரிசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணாங்க. அது கோவாவில் ஒரு ஒரு சில பிரச்சனைகள் பார்த்தோம். நமக்கு மகாராஷ்டிரத்தில் ஏக்நாத் ஷிண்டே மூலிமா ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். கடந்த காலத்தில் கர்நாடகத்தில் பார்த்துருக்குறோம். இங்கேயுமே வந்து பார்த்தா congress கட்சியில் இருப்பாங்க. பட் அவங்க பேசக்கூடிய தன்மை, ஆதரவு நிலைப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா bjp காட்டுவாங்க. அது எல்லாமே ஏன் சாத்தியமாக இருந்ததுன்னா, ஓம் பிர்லா போன்ற ஒருத்தர், இல்லை வெங்கையா நாயுடு போன்றவர் ஒரு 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 வைஸ் பிரசிடெண்ட்டாக, அதாவது இந்த முக்கிய பதவிகள் இருக்கிறவங்க எல்லாமே வந்து அவர்களோட ஆள். ஜனாதிபதி எதுவும் கேள்வி கேட்க மாட்டார். ஜனநாயக மரபு மீறப்பட்டிருக்கு, இல்லை வந்து மக்களுக்கு விரோதமான எதனா விஷயம், மணிப்பூர் கூட தான் எடுத்துக்காங்களேன், ஜனாதிபதி கேட்க மாட்டார், துணை ஜனாதிபதி கேட்க மாட்டார், பாராளுமன்ற loksabha ஸ்பீக்கர் கேட்க மாட்டார். அப்போ யாருமே கேட்க மாட்டாங்கன்னும் போது என்ன ஆகிடும்னா bjpக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ரீ ரன் இருந்தது. இப்போ அந்த ஃப்ரீ ரன்னுக்கு இப்போ சிக்கல் வந்திருக்கு. ஏன் வந்து இப்போ மற்றவர்கள் கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்களோட நிலைமை வேறு. சங்மா ரொம்ப நாளாக இருந்தார். அது மாதிரி அப்போ அவங்க பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்சி விட்டு இன்னொரு கட்சிக்கு போகிறதுன்னு வந்து ஒரு அவலமாக நினைப்பாங்க. ஒரு ஒரு காரணம் இல்லாமல், ஒரு கொள்கை இல்லாமல் நம்ம போனோம்னா நம்மளை வந்து ரொம்ப மலிவாக நினைப்பாங்க, மட்டமாக பேசுவாங்க அப்படின்ற அந்த ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்தது. இன்றைக்கி அந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் இல்லை. கேஸ் இருக்குது அவங்க மேலே, நீங்கள் போய் ஆளுகின்ற அரசோடு சேர்ந்துட்டீங்கன்னா உங்கள் மேலே விசாரணை இருக்காது அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்கு வந்து சம்பாரித்த பணத்தையும் பண்ண ஊழலையும் பாதுகாக்கிறதுக்கே நிறைய பேர் போய் கட்சி சேர்றாங்க. சரி, எதிர்கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு, அப்போ அவரை வர வைக்கணும்னா என்னன்னா ரைடு விடணும். நீங்கள் அமலாக்கத்துறை ரைடு விட்டு இன்கம் டேக்ஸ் ஒரு 2 வாட்டி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுவார், அங்கே இருக்கிறவர் ஜம்பிளிங்க மாதிரி இங்கே ஜம்பிங் பண்ணி வந்துடுவார். அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுவும் நான் சொல்லலை, rss ல கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க 2 நாளாக. rss ஓட அவங்களோட அந்த கட்சி பேப்பரில் வரக்கூடியதில் அவங்களோட தரவுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து புனிதர் புனிதர்னு
ஆணவத்துக்கு ராமர் கொடுத்த தீர்ப்பு அப்படின்னு.
அதான் கரெக்டான இடத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ராமர் பேரை சொல்லிட்டு தப்பு தப்பாக பண்ணீங்க, ராமர் இந்த மாதிரி ஒரு ஆட்சி பண்ண சொல்ல, ராமராஜ்யம் இதை விரும்பலை, இந்த மாதிரி வந்து ஒரு அதிகார மமதையில் நீங்கள் பண்ணதுனால 240க்கு உங்களை ராமரே சுருக்கிட்டாரு, அதனால் அந்த அராஜக போக்குலேருந்து நீங்கள் மாறி கொஞ்சம் ஜனநாயகத்தின் மீது நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு rss புத்தி சொல்கிற அளவுக்கு bjp அவ்வளோ மோசமாக போய்விட்டது. இவ்வளோ நாள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, rss தான் மோசம், rss தான் மோசம்னாங்க. அடிப்படையில் rss என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ இவங்க கூட இது இந்த கொள்கைலாம் நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து ஏதோ ராமர் வழியில் போகிறோம் அப்படின்ற மாதிரி. அப்போ பார்க்கும்போது bjp யோட அந்த அரசியல் தன்மை என்பது rss ஏ விரும்பாத அளவுக்கு அவ்வளோ மோசமாக போய்விட்டது. அதில் இன்னொன்று க்ளீனாக சொல்கிறாங்க, இந்திரேஷ்குமார் அவர்கள் வந்துட்டு மூத்த rss தலைவர், அவரு பகிரங்கமாக சொல்கிறாங்க. அதுக்கு congress கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு, திருப்பி மூன்றாவது முறையாக வந்துட்டாங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ பேசி என்ன பிரயோஜனம் ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ பேசுகிறாங்களோ அப்போ பேசுகிறாங்களோ அது பேசுகிறாங்க, அதை வந்து முதல்ல நம்ம வரவேற்கணும். அதாவது modi அவர்களை congress கட்சியில் இருக்கிறவங்களோ இல்லை பத்திரிகையாளர்களோ இல்லை பாமர மக்களோ குறை சொல்கிறதுன்றது வேற, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் கூட இருக்கிறவனே எப்பா இவர் இது மாதிரி ஆள் பார்த்துக்கங்க அப்படின்னும் போது அதனுடைய வெயிட்டேஜ் வேறு. இப்போ rss ஏ பார்த்து ஒருத்தரை வந்து இவ்வளோ மோசமாக இவர் வந்து ஒரு அரகண்டாக இருக்கிறாரு, ஒரு வந்து ஒரு டிக்டேட்டர் மாதிரி இருக்காரு அப்படின்றது தான் அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. இப்போ அந்த தன்மை என்பது பாஜகவுக்கு ஒரு சிக்கல், அவங்கள தோல் உறுத்தி காட்டுது. இது
ஆனால் rss உடைய உதவி எங்களுக்கு இப்போ தேவை இல்லைன்னு ஜேபி நட்டா சொல்கிறார்ல. rss ஐ நம்பி பாஜக இல்லை, பாஜக வளர்ந்து விட்டு தானே சொல்கிறாங்க.
இல்லை, அவர் சொல்லட்டும், நாளை பின்னே எதனா வந்து கவுர்ந்து கொள்ளுதுன்னா rss சொன்னால் ஒரு 10 பேர் கேட்பாங்கல்ல, அப்பா ஒரே டார்ச்சராக இருக்குது, 10 வருஷம் ஆண்டுட்டாங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, ஏதோ கவுர்ற மாதிரி இருக்குன்றாங்க, அந்த மாதிரி வாய்ப்பு வந்தால் முடிச்சு விட்ருங்கன்னு கூட யாரெல்லாம் சொல்லுவாங்கல்ல. rss ல இருக்கிற எல்லாரும் modi அவர்கள் அப்படியே மனப்பூர்வமாக ஏற்றுக்கணவங்களா? இப்போ தானே ஒவ்வொன்றா வெளியில் வருது. congress கட்சி பாஜக எதிர்க்குதுன்றது அது ஒன்றும் செய்தி கிடையாது, அது வந்து நமக்கு வந்து தெரிந்த ஒரு விஷயந்தான். இப்போ rss உம் அதில் சேருது அப்படின்னும் போது பாஜகவுக்கு உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே லைட்டாக வந்து ஒரு பயத்தை வந்து கிளியை வந்து உண்டாக்கியிருக்கும். கூட இந்த மாதிரி சபாநாயகர் பதவியெலாம் வேறு இல்லை, நாங்கள் அதாவது இந்திய கூட்டணி வந்து நாங்கள் நினச்சா நாங்களும் சபாநாயகர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு துணிச்சலான பேச்சு. அது அந்த பேச்சுக்கு பின்னாடி அது நடக்குது நடக்கலை அதெல்லாம் வேறு விஷயம். பட் அதுவே வந்து அது rss ஓட இந்த பேச்சு, rss ஓட அந்த தொடர் விமர்சனம் பாஜக தலைமை மீது, அதாவது தலைமைனா யார், modi அவர்கள் தான். 240க்கு சுருங்கினது காரணமே நீங்கள் தான் அப்படின்ற அந்த புள்ளிக்கு வராங்க. அப்போ என்ன அர்த்தம்னா rss அடுத்த பாஜக தலைவரை தயார் பண்ணுறதுக்கு தயாராகி விட்டது.
வளர்த்த கடா மாறல பாயுது. யார் உருவாக்கி விட்டது? அத்வானி ஒரு காலத்தில் அந்தளவுக்கு பேர் வந்தது காரணம் யார்? அன்னைக்கு இருந்த rss உம் விஹெச்பியும் தான் அவங்கள வந்து வளர்த்து விட்டாங்க. அதுதான் குஜராத்தில் இருந்து modi அவர்களை முன்னிறுத்தி அவருக்கு வேணுன்றதெல்லாம் பண்ணி கொடுத்தது யார்? அதே விஹெச்பியும் அதே rss உம் தான். இன்றைக்கி நாங்கள் வேணாம், நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படின்னா சரி நீங்கள் வேணான்னு விடுவீங்க. ஆனால் அவங்களுக்கு புது தலைமை இப்போ தேவைப்படுதே, அவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களோட ஒரு ஆள் நிதின் கட்கரி காலி, எங்களோட ஒரு ஆள் யோகி ஆதித்யநாத் நீங்கள் பாதிப்புக்குள்ளாக்கிட்டீங்க, எங்களோட ஆள் மத்திய பிரதேசில் இருக்கிற அவரை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு அமைச்சராக்கி, அதாவது இவர் பாருங்கள், கிட்டத்தட்ட சிவராஜ் சிங் சௌஹான் வந்து பிரதமர் மெட்டீரியல், பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல், அவர் பிரதமர் வேட்பாளர். அந்த பிரதமர் வேட்பாளர் என்ன பண்ணிட்டாரு, புத்தி கூர்மையாக modi யும் amitshah வும் டக்குன்னு அவங்க ராஜ கேபினெட் பதவியில் எடுத்துகிட்டு போயிட்டு அமைச்சரவையில் உட்காந்து அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை வந்து ஓரம் கட்டுருவாங்க. இப்போ இவர் என்ன பண்ணிடணும்னா பதவியை ஏற்றுக்கூடாது. இந்த மாதிரி இந்த கட்காரிலாம் இருக்கிறாங்க இல்லையா, கட்காரி அவர்கள், அதுக்கப்புறம் இவர்கள்லாம் அந்த பதவி சுகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை 10 வருஷமாக அமைச்சராக இருந்தேன், போர் அடிக்குது, கட்சி வேலைக்காக போகலாம், bjp தலைவராக இருக்கிறேன் அப்படின்ட்டு யாருன்னா ஒருத்தர் ரிவால்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ரெஷர் இவங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது. நம்ம ஸ்பீக்கரோட ப்ரெஷர் டிஸ்கஸ் பண்ணோம் இந்த கேள்விக்கு முன்னாடி. இப்போ bjp தலைவராக யார் வரப்போகிறதுன்றதுல ஒரு பெரிய குடுமிப்பிடி சண்டை இருக்குது. அதுவும் கொஞ்சம் கையை விட்டு போச்சுனாவே modi அவர்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வெளியூர் போகிறதெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ இத்தாலி அவருக்கு பிடிக்கும், அதனால் போகிறாரு, அது வேறு விஷயம். மற்றபடி அந்த வெளியூர் போகிறது எல்லாமே இனிமேல்ட்டு பாருங்கள், இந்த வரக்கூடிய இதிலெல்லாம் வந்து பழைய மாதிரி போயிட்டு பிரதமர் வந்து ஒரு ஒரு அவர் எப்பயுமே ஒரு டூர்லேயே தானே இருப்பார். அந்த மாதிரி டூர்லலாம் அதிகமாக இருக்க முடியாது. அந்த தன்மை என்பதே மாறிவிடும்.
இப்போ nitishkumar ஆகட்டும், chandrababunaidu ஆகட்டும், அவங்களுடைய தொடர் மௌனம் வந்து பல்வேறு தளங்களில் பேசப்படுது. ஏன்னா பீகார் சிறப்பு அந்தஸ்து, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, சபாநாயகர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்குது. பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமான பிரசாந்த் கிஷோர் கூட nitishkumarஐ கடுமையான விமர்சிக்கிறார். அதாவது இது வரைக்கும் நான் பார்த்த தலைவர்லேயே ரொம்ப மோசமான தலைவர் nitishkumar அப்படின்னு சொல்லி அவருக்கு விமர்சிக்கிறாரு. இது பாஜகவுடைய தலைமை அறிவுறுத்தல் இல்லாமல் விமர்சிக்க மாட்டார்னு சொல்லப்படுது இல்லையா? இவர்களுடைய மௌனம் எதை காட்டுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க? நிதிஷ் அவருடைய மௌனமாகட்டும், chandrababunaiduவோட மௌனமாகட்டும்.
அதாவது பின்னாடி எதனா பிரச்சனை வருதுன்னா அதுக்கு முன்னாடி அமைதி நிலவும். அப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்கன்னா இதுக்கப்புறம் பின்னாடி பெருசாக பேச போகிறாங்கன்னு அர்த்தம். நிதிஷ் அவர்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அங்கே தேர்தல் இருக்குது பீகாரில். அதே மாதிரி அடுத்த வருஷம் அவருக்கு தேர்தல், மகாராஷ்டிரத்தில் இப்போ தேர்தல். ஏக்நாத் ஷிண்டே ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டார். அவரும் சொல்லிட்டாரு 400 சீட்டு வராமல் போனது காரணம் பிரதமர் modi அவர்கள் தான், இவர் தான் 400 பாரு, நாங்கள் ஜனநாயகத்தை மாற்றுவோம், அதை மாற்றுவோம், இதை மாற்றுவோம், கான்ஸ்டியூஷனே மாற்றுவோம்னு சொல்லிட்டு bjp தலைவர்கள்லாம் பேசினாங்க, அதனால தான் இந்த மாதிரி வந்ததுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பேசிட்டாங்க. இப்போ பேச வேண்டிய வழக்கமாக பேசக்கூடிய ஐயா nitishkumar அமைதியாக இருக்காருன்னா நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சி பிரகாரம் nitishkumar அவர்கள் இதுக்கு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. modi அவர்களும் amitshah அவர்களும் நம்ம இந்த ஒரு 72 71 அமைச்சரில் வந்து ஒரே ஒரு கேபினெட்டு தான் கொடுத்துருக்கோம், ரெண்டு ரெண்டு கேபினெட்டு தான் கொடுத்துருக்கோம், நம்ம வந்து ஓரளவுக்கு சரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் அந்த வியூகத்தை புரிஞ்சிக்கல. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. அப்போ என்டிஏ கூட்டணிக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கும் போது இப்போ சொந்த கட்சியில் இருக்கவங்களே ஒரு சிலர் அதிருப்தியில் இருக்கிறாங்க, கூட்டணியில் இருக்கிறவங்க அதிருப்தியை ஒரு சிலர் வெளிப்படையாக பேசுகிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் போன்றவர்கள். கூட்டணியில் இல்லாதவர்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ இந்த சுயேட்சைகள்லாம் ஒரு சிலர் போயிட்டு, அதாவது கூப்பிட்றதுக்கு முன்னாடியே போயிட்டு நான் அவங்க கூட தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் பேர்லாம் போயிருக்கிறாங்க. இப்போ அவங்களாம் அந்த களத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பாருங்கள், இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு இந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும். இது வந்து ஒரு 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 அமைதியான ஒரு தோரணைக்கெல்லாம் போகாது. 2 சட்டமன்ற தேர்தல் பாஜக தோத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தோக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. ஹரியானாவும் சாத்தியக்கூறு இருக்குது, மகாராஷ்டிராவும் சாத்தியக்கூறு இருக்குது. தோத்துதுன்னா தோத்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். முதல்ல இந்த சுயேட்சையாக ஜெயிச்சாங்க பாருங்க, அவங்கள எதுவும் கட்டுப்படுத்த முடியாது, சபாநாயகரும் கட்டுப்படுத்த முடியாது. இங்கே ஓட்டு போட்டால் இங்கே ஓட்டு, அங்கே ஓட்டு போட்டால் அங்கே ஓட்டு போட்டு, அப்படி சுயேட்சையே கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த 10 வந்து இப்போ அந்த கணக்கில் இருக்குது, எது bjp கணக்கில் இருக்குது. இவங்க கிட்ட ஒரு 6 பேர்லேருந்து 7 பேர் இந்த சுயேட்சைகள் மற்ற கட்சிகளில் எதிர்த்து நின்றவங்களாம் இவங்க கிட்ட வந்திருக்கிறாங்க. அப்போது உங்களுக்கு congress கட்சியோட சப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி 240 தாண்டி விட்டது. 234 இருந்தது கூட ஒரு 6-7 சேர்ந்து 240 தாண்டிட்டாங்க. அவங்க கூட இருக்கிற அந்த 10 அவங்களுக்கு பசையுள்ள விஷயங்கள் எதுவும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வழியாக நவுந்து என்ன பெரிய வித்தியாசம் இங்கேருந்து இங்கே வந்துடுவாங்க. அப்போ என்ன ஆகிடும்னா நாள் ஆவ ஆவ இந்திய கூட்டணியோட அந்த எண்ணிக்கைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கணிசமாக கூடும். இன்னொன்று, நிறைய பேர் வயசானவங்கலாம் இருக்கிறாங்க, மேபி அரசியல் பிடிக்காமல் ராஜினாமா பண்ணலாம், இல்லை எதுக்குங்க அப்படின்ற மாதிரி. இன்னொன்று rss இதில் க்ளீனாக சொல்லியிருக்கு, புனிதர் புனிதர் புனிதர்னு நீங்கள் சொன்னீங்க, புனிதர் கட்சின்னு சொன்னீங்க, நிறைய பேரை கருப்பு பணம் வச்சுருக்கிறவங்க, ஊழல் பிரச்சனை, இந்த மாதிரி லஞ்ச லாவண்யம் மாட்டிக்கிறவங்களாம் எடுத்துன்னு வந்து விட்டதுனால தான் இன்றைக்கி 240 உங்கள் கட்சி நொண்டுது, அதுக்கு மேலே போகலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நேற்று தமிழகத்தில் ஒரு முக்கிய நிறுவனத்துக்கு எதிராக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வருது. என்னென்னா, அந்த நிறுவனத்துக்கு சம்மந்தமான ஒரு இடம் வந்து ஒரு 38 கோடி ரூபா லீஸு பணம் கட்டலை, காலி பண்ணணும்னு சொல்லிட்டு பிரச்சனை. அந்த நபர் வந்து bjpக்கு வேண்டப்பட்டவர். இப்போது மாநிலத்தில் ஒரு ஒரு மாநிலத்துலேயும் ஆட்சி மாறுது. இப்போ மகாராஷ்டிரத்தில் ஒரு எம்பி இருக்கார். அந்த எம்பிக்கு வந்து அங்கே வியாபாரம்லாம் இருக்குது, கல்வி நிறுவனம் வச்சுருக்கிறாரு, ஹோட்டல் வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. லோக்கலில் இருக்கிற கவர்மெண்ட்டு அவருக்கு ஒரு 2 ரைடு, போலீஸ் ரைடு, இல்லை அவங்க கையில் என்னென்ன விசாரணைத்துறை இருக்கோ அதை வச்சு 2 ரைடு வச்சா அவர் என்ன பண்ணுவார், எனக்கு வயது முதிர்வு காரணமாக நான் வந்து ராஜினாமா பண்ணுறேன். இல்லை அவர் என்ன பண்ணுவார், ஒரு பூங்கொத்து எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் போய் கொடுத்துட்டு அந்த மாநில முதலமைச்சரை பார்த்துட்டு, சார் பேர் தான் அங்கே இருக்கிறேன், நாளை பின்ன எதனா ஒரு பிரச்சனைனா சொல்லுங்கள், ஓட்டை ஒண்டி உங்களுக்கு போட்டு போயிடுறேன்னுவார். அப்போ திருப்பி அந்த சபாநாயகர் முக்கியம். உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா, ரைட்டுங்களா? இப்போது bjpயில் ஒரு கொஞ்சம் பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் இருக்கக்கூடிய எம்பிகள்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி பிரஃபுல் பட்டேல் போன்றவர்கள் வெறுப்பில் இருக்கிறாங்க. நாளைக்கு உத்தவ் தாக்கரே முதலமைச்சர் ஆயிடுறாரு ஒரு வாதத்துக்கு ஆயிட்டு லோக்கல் போலீஸை வச்சு யார் யாருக்கெல்லாம் வந்து ஹோட்டல் லைசன்ஸ் இல்லை, யாரெல்லாம் வந்து இன்ஜினியரிங் சீட்டு மெடிக்கல் காலேஜ் நடத்துகிறாங்களோ, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அதிக காசுலாம் யார் வாங்குறாங்களோ ஒரு 2 பேரை வந்து செட்டிங்லாம் பண்ண வேணாம், அதெல்லாம் வாங்குறது தானே. கேமரா வச்சோ இல்லை வந்து ஒரு தரவுகள் வச்சு ஒரு 2 கம்ப்ளைண்ட் கொடுத்து உன் காலேஜை நான் சீல் வைக்க போகிறேன். யார் சொல்கிறது இது? லோக்கல் கவர்மெண்ட் சொல்கிறது. பண்ண முடியும்னா பண்ண முடியும். இந்த வருமானம்லாம் இருக்கவே இதை பெருசு பண்ணுறதுக்கு தானே போய் சேர்றீங்க மாறி மாறி கட்சி. இதை தானே வந்து bjp பண்ணி நிறைய பேரை congress கட்சிக்கு சப்போர்ட் பண்ண விடாமல் அவங்க கூட வச்சுக்கிட்டாங்க. அப்படி தானே உங்களுக்கு ஒரு 25 பேர் குற்றப்பின்னணியில் இருக்கிறவங்க 23 பேர் உங்கள் கட்சி வந்து சேர்ந்தாங்க. அதே மாநிலத்தில் ஒவ்வொரு மாநிலமாக congress ஜெயிச்சு ஜெயிச்சு அந்த முதலமைச்சர் இப்போ இன்றைக்கி ரேவண்ணா நிலைமை என்ன? யார்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு? கர்நாடகா மாநில அரசுக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஐயா எடியூரப்பாவுக்கு என்ன பிரச்சனை? பிடிவாரண்ட்டு கொடுத்துட்டாங்க. யார் கொடுத்தது? கர்நாடகாத்தில் போலீஸ் போய் எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க. அதனால் பிடிவாரண்ட்டு கொடுத்துருக்காங்க. யார் முதலமைச்சராக இருந்தவருக்கு, முன்னாள் முதலமைச்சருக்கு பிடிவாரண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பாலியல் சம்பந்தமான ஒரு கேஸில், போக்ஸ்கோ கேஸில். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்களும் வல்னரபிள் தான். முற்பகல் செய்யின் பிற்பகல் தானாக அதெல்லாம் நடக்கும். அப்போ அதெல்லாம் இனிமேல் நடக்கிற தருணம் ஒவ்வொரு மாநிலமாக வருது. இப்போ மகாராஷ்டிரத்தில் வந்து அந்த மாதிரி என்சிபியில் பணக்கார எம்பியெல்லாம் ஏக்நாத் ஷிண்டே கூட இருக்கிறாங்க. அவங்களோட சொத்து நிறுவனம் இல்லை அவங்களோட ரியல் எஸ்டேட்டு இல்லை அவங்களோட இதில் லோக்கல் கவர்மெண்ட்டு ஒரு சில ரைடு இல்லை ஒரு சில இன்ஸ்பெக்ஷனு ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக அப்படியே வந்துட்டு உத்தவ் தாக்கரே நல்ல முதல்வர், நல்லா தானே ஆட்சி பண்ணுறாருன்னு பேட்டி கொடுப்பாங்க. ஒரு சிவப்பு கலர் நிறைய பூ ரோஸ்லாம் வாங்கி எடுத்துன்னு போயிட்டு அவங்க பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. அப்போ பாரத பிரதமர் modi என்ன பண்ண போகிறார்? இப்போ தெரியாது. rss வந்து பேசுறது கொள்றதெல்லாம் rss இதெல்லாம் கணிச்சு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு 240 வராமல் போனது உங்களுக்கு பிரச்சனை, ராமராஜ்யத்தை நீங்கள் நடத்தலை அப்படின்றது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அவங்களுக்கு. இதெல்லாம் நடக்கும் பாருங்க, ஒன்று ஒன்றா நடக்கும் இதெல்லாம் இனிமேல். congress கட்சி இப்போ எப்படி ashokgehlot வந்து ஒரு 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 படி முன்னாடி வைத்து ஆடுறாரோ அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் அவங்க எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்க அவங்க அந்த ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். இது வந்து ஒரு ஒரு நாகரிகமான அரசியல் தான். ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜ் பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாணவர்களோட வயிற்றுல வாயில் அடித்து தானே நீங்கள் இவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க. அதாவது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, அதுவும் மருத்துவம் ரஷ்யாவில் விலை கம்மி, உக்ரைனில் விலை கம்மி, ஆனால் இந்தியாவில் விலை ஜாஸ்தி. இதுதான் இந்தியா வளர்கிறது, இந்தியா ஒளிர்கிறது. இங்கே இருக்கிறவங்கலாம் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுத்து அங்கே படிச்சுட்டு அப்புறம் திருப்பி மறுபடியும் எக்ஸாம் எழுதுறது இங்கே வந்து எழுதணும். அப்போ அங்கே செலவு இங்கே செலவு, இதுக்கு ஜிஎஸ்டி இவ்வளோத்தையும் பண்ணால் வைத்தியம் பார்ப்பானா இல்லை அவன் வியாபாரம் பண்ணுவாங்களா? அந்த மாணவர்கள் வியாபாரம் தான் பண்ணுவாங்க. இதுக்கு கேட்டால் நாங்கள் வந்து நீட்டை வைத்து நாங்கள் அதெல்லாம் சரி செஞ்சிட்டோம். இன்றைக்கி சந்தி சிரிக்கிறது, கோர்ட்டு கேட்குது, என்னங்க இது சாங்டிட்டி போயிடுச்சு அப்படின்றாங்க, புனிதத்தன்மை போயிடுச்சு, இதெல்லாம் வந்து அசிங்கமாக இருக்குது. congress கட்சி நேற்று சொல்லியிருக்குது, இது வந்து சீட்டிங் வேலை பண்ணுறீங்க, சீட்டிங் தான் இது கிட்டத்தட்ட.
மாணவர்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து சீட்டிங் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுமா, ஃபெயில் ஆகிற பையன் மார்க் நிறைய எடுப்பாப்லையா, 710 ஃபஸ்ட்டு மார்க் வந்தவனுக்கும் எங்கே சீட்டுன்னு தெரியாதான். அப்புறம் கொஸ்டின் பேப்பர் கரெக்ட் பண்ணும்போது அவர் கிரேஸ் மார்க் போட்டதில் இவ்வளோ பேர் ஃபஸ்ட்டு மார்க் வந்துட்டாங்க. என்ன காமெடி எதனா பண்ணிகிட்டு இருக்கீங்களா? மருத்துவ தேர்வு நடத்துகிறீங்களா இல்லை வந்து வேறு எதனா பண்ணுறீங்களா? அசிங்கமாக இருக்காதா இதெல்லாம் பண்ணுறதுக்கு? இதெல்லாம் வந்து மற்றவங்க எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா இந்திய மாணவர்கள் மீது, இந்திய மருத்துவர்கள் மீது உலகளாவிய மதிப்பு இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி ஒரு தேர்வை வச்சு அதை கொச்சப்படுத்தி, நான் என்ன சொல்கிறேன்னா, அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மருத்துவக் கல்லூரி இருக்குது, அந்தந்த மாநிலத்துக்கிட்ட அதை கொடுத்துட்டா அவங்க அந்தந்த மாநிலத்தில் மருத்துவர்களை தயார் பண்ணி விட போகிறாங்க. அதற்கு அந்த மாநிலத்துக்கு ஃபஸ்ட்டு பயனாளி அந்த மாநிலத்தில் இருக்கவங்க, அந்த மாநில மக்கள் பயன்படுவாங்க, அந்த மாநிலத்தில் இருக்க மாணவர்கள் பயன்படுவாங்க. மிச்சம் இருக்கிறது வெளிநாடு போட்டோம் இல்லை மற்ற மாநிலத்தில் போய் வேலை செஞ்சிட்டோம், அதுதானே முறையாக இருக்கும். உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, நீங்கள் பணத்தையும் கொடுக்கல, செங்கலையும் கட்டலையை, நீங்கள் எந்த இன்வெஸ்ட்டுமே பண்ணாமல் மற்ற மாநிலம் பண்ணி வச்சுருக்குன்னா நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதனால் நான் வந்து உங்களை கட்டுப்படுத்துவேன், இதனால் நான் இதை எடுத்துக்குவேன்னா இது என்ன? இது அப்பட்டமாக இல்லையா? இது அசிங்கமாக இல்லையா? அவங்க உழைச்சி ஊழல் பண்ணியோ வேர்வை சிந்தியோ எதையோ ஒரு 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 விஷயத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை. அதை வந்து மத்திய அரசுன்ற ஒரே காரணத்தினால, ஒரு காழ்ப்புணர்ச்சினால அதை பிடுங்கிக்கணும் அப்படின்றதுனால இது பண்ணுறீங்க. ஆல்ரெடி இப்போ சதர்ன் ரயிலை எடுத்துக்கோங்களேன், நீங்கள் சேலம் போங்க, கோயம்புத்தூர் போங்க, இந்த பாலக்காடு டிவிஷன்லாம் போனீங்கன்னா தமிழர்கள் நிறைய இடத்துல கவுண்டரில் கிடையாது. ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டு 3 நிமிஷம் ட்ரெயின் எப்போ வரும்னு கேட்குறாரு, தமிழில் கேட்குறாரு. கோயம்புத்தூரில் எதிரில் இருக்கவங்களுக்கு தமிழ் புரியல, கியா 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 கியான்றாப்புல. அப்புறமா பக்கத்தில் இன்னொருத்தர் வந்துட்டு, பா என்ன என்ன கேட்குறீங்கன்ன உடனே அவரும் ஹிந்திலே பேசுகிறாரு. பா இவ்வளோ நேரம் ஹிந்தியில் பேசிகிட்டு இருக்கேன், இவரு தெரியல, நீயே வந்து ஹிந்தியிலே பேசுகிறவொன்னே அப்புறம் அவர் மறந்துட்டார். அவர் தமிழர் தான், பக்கத்தில் இவர் இந்த ஒரு ஹிந்திக்காரர் இருக்கிறதுனால மறந்துட்டு அப்புறமா அவர் தமிழில் வந்து சொல்லி, இல்லைங்க 3ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மில் வருது அந்த ட்ரெயின் போங்கன்றார். இப்போ இதெல்லாம் இது இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் இப்போ சென்னை டிவிஷன் இதெல்லாம் எடுத்தீங்கன்னாலும் மற்ற மாநிலத்துலேருந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட் எடுத்திங்கன்னா மற்ற மாநிலத்தில் வராங்க, ரயில்வே எடுத்திங்கன்னா மற்ற மாநிலத்தில் வராங்க. அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் விட்டு கொடுக்குறீங்க. அப்போ கடைசியாக வந்து இப்போ நீட்டும் வந்து போய்விட்டது. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மத்திய அரசால் தீர்வு கிடையாது. மத்திய அரசால் மேலும் சில பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நாளைக்கு பீகாரில் வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்பாங்க, ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்பாங்க, நிவாரணம் கேட்பாங்க. இந்த நெருக்கடியெல்லாம் தொடர்ந்து அவங்களுக்கு வரும்.
நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.